நம்ம சாட்டை என்ன தொடர்ந்து அவர் பேசக்கூடியதெல்லாம் சினிமாக்காரர்கள் அரசியலுக்கு வரலாமா கூட்டாடி தொடர்ந்து பேசுவார் முன்னாடி பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் போன்று பேசினார் அவர் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை விட்டு வர தன்னை சிறந்த ஒரு மனிதர் தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் நடிகர் என்றால் அது விஜய் அவர்கள் தான் அவர்தான் உண்மையான சூப்பர் ஸ்டார் என்று பேசியவர் எங்களுக்கு எதிராக பேசுகிறார் என்றால் ஆதரவை தன்னியல்பாக தமிழக வெற்றி கழகம் பெற்றுக் கொண்டிருக்கு அதை முடியாத முடியாதவர்கள் எங்களுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறார் கூடுதல் சிறப்பு என்ன சாட்டை துறைமுருகன் அவர்களே ஒரு நடிகர் தான் உண்மைதான் சிரிக்காதீங்க ஏன்னா அவரும் பல நடிச்சிருக்கிறார் காவல்துறை அதிகாரி ரோல் நினைக்கிறேன் அவர்களும் கூத்தாடிதான் சினிமாக்காரர் தான் என்பதை எல்லாரும் உணர்ந்து கொள்ளுங்க அண்ணன் சீமானவர்களும் சினிமா துறையிலிருந்து அப்போ அரசியலுக்கு வருவதற்கு துறை முக்கியம் கிடையாது மக்களுக்காக என்ன செய்தார்கள் என்ன உழைத்தார்கள் என்றுதான் பார்க்கணும்